அமெரிக்காவோட நாற்பத்தி ஏழாவது அதிபராக வந்து donald trump இன்னைக்கு வந்து பதவி ஏற்றிருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பேச்சில் வந்து ஒரு விதமான நிதானமும் அமைதியும் தெரிஞ்சது. இது முக்கியமாக எல்லாருமே வந்து கவனிக்க வச்சதுன்னு தான் சொல்லணும். வழக்கமாக வந்து அவரோட பேச்சில் ஒரு ஆக்ரோஷம், ஒரு வேகம் அப்படின்றது இருக்கும். பட் ஆனால் இன்னைக்கு ஒரு அமைதியான டொனால்ட் ட்ரம்ப்பை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. முக்கியமாக அவர் சொன்ன நிறைய வார்த்தைகளுமே வந்து அமெரிக்க மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியும் நம்பிக்கையுமே கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். அவர் சொன்ன முதல் ஒரு வார்த்தை அமெரிக்காவோட பொற்காலம் இன்னிலிருந்து தொடங்குது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம என்னோட ஆட்சி காலத்துல ஒவ்வொரு நாளும் அமெரிக்காவுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்ற மாதிரியும், அமெரிக்காவுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு வலிமையான நாடாக சீக்கிரம் மாறும் அப்படின்ற மாதிரியுமே வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இன்னொரு ஒரு விஷயம், அவர் சமீபத்தில் நடந்த பென்சில்வேனியால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவருக்கு ஒரு ஷூட் அவுட் நடந்தது. ஸோ அதையுமே வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருந்தார். நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறது காரணம் கடவுளோட கிருபையா இருந்தாலும் அதுக்கு எல்லாத்தையுமே தாண்டி இந்த மக்களுக்காக, அமெரிக்க மக்களுக்காக நான் இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விதி அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருந்தாரு. அது ஒட்டுமொத்த இருக்கிற சுத்தி எல்லாரையுமே வந்து மிகப்பெரிய அளவுல வந்து கவனிக்க வச்சது அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருந்தாரு. முக்கியமா அமெரிக்காவோட குழந்தைகளுக்காக, வருங்கால குழந்தைகளுக்காக அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து, நான் வந்து உங்களோட தான் இருக்கிறேன், I am with you, fight for you and love you அப்படின்ற ஒரு விஷயம் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ டொனால்ட் ட்ரம்ப்போட அடுத்த ஒரு பார்வை வந்து அமெரிக்காவோட வருங்காலத்தை வந்து நோக்கி இருக்குது அப்படின்றது இது மூலமாகவும் தெரியுது. இன்னொரு ஒரு விஷயம் பத்தி பேசியிருந்தாரு, டாக்ஸஸ், அமெரிக்கா சிட்டிசன்ஸோட டாக்ஸஸ் பத்தியுமே அவர் பேசியிருந்தாரு. முக்கியமா வந்து டாரிஃப் பத்தியுமே நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. அண்ட் இதுக்கடுத்து கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா கல்ஃப் ஆஃப் அமெரிக்கா அப்படின்றது மாற்றப்படும் அப்படின்ற மாதிரியுமே வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு.